வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, 4.25 சென்ட்டு. 4.25 சென்ட்டில் பஞ்சாயத்து வாட்டர் இருக்குதுங்க, தொட்டி இருக்குது, லெட்டின் பாத்ரூம் இருக்குது. இடம் பாருங்கள், ஆடப்பால்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூம் தானுங்க. இது சொல்லும் விலை 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டுக்காரர் சேத்து மடையில் இருக்கிறனால வீடியோ உள்ளே போட முடியாதுங்க, வர்றதுக்கு லேட்டாகும். இந்த வீட்டோட அமைப்பு இதுதானுங்க. 25 லட்ச ரூபா, 4.25 சென்ட் இருக்குதுங்க. இது ஏரியா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து சரியாக 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீடு எடுத்துக்கலாமுங்க, பார்க்கலாமுங்க. இபி கலெக்ஷன் எல்லாமே இருக்குதுங்க. பஞ்சாயத்து வாட்டர் இருக்குதுங்க. இது டார்ச் பில்டிங்க. சொல்லும் விலை 25 லட்ச ரூபா இருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றி வர இடம் மட்டும் பண்ணிக்கிறாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ எப்பப்போ வரும். இன்னொரு வீடு எடுக்கலாமுங்க. அந்த மாதிரி இடம் இருக்குது, இடப்பாத்தியம் இருக்குதுங்க. பாருங்கள், 4.25 சென்ட் 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக 5 கிலோமீட்டருங்க. பழனி கவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. இது தண்ணி தொட்டிங்க. வேறு ஏதாவது லேண்டு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.